வணக்கம் நண்பர்களே. இன்றைய போதனை உங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்லப் போகிறது. ஒரு நாள் புத்தர் மாணவர்களுடன் பசுமை புல் வழியில் மெதுவாக நடந்து செல்கிறார். புத்தரிடம் ஒரு மாணவன் கேட்டான், பகவன், வாழ்க்கையில் நாம எதற்காக உண்மையை பேச வேண்டும்? உண்மை பேசினால்தான் வாழ்க்கை சிரமமாக இருக்கிறதே என்று சலிப்பாகவும் கவலையாகவும் கேட்டான். புத்தர் அமைதியாக நின்று மாணவனை நோக்கி சிரித்து அமைதியாக பதில் அளித்தார். ஒரு நாளும் பொய் சொல்லாதவன் தூங்கும் போதும் நிம்மதியாக தூங்குவான். உண்மையுடன் வாழும் வாழ்க்கை அச்சமின்றி நிம்மதியாக அமையும். உண்மை என்பது நம்மை காக்கும் கவசம். பொய் பலமாக தோன்றினாலும் அது ஒருநாள் கிழியத்தான் செய்யும். ஆனால் உண்மை அது எப்போதும் நிலைத்திருக்கும். ஒருவன் பொய்யுடன் வாழ சிறிது நேரம் உயரலாம். ஆனால் உண்மையை பின்பற்றும் ஒருவன் மெதுவாக நடந்தாலும் நிச்சயமாக உயர்ந்த இடத்தை அடைவான். உண்மை பேசுவோன் தோற்க மாட்டான். ஏனெனில் உண்மை பேசும் ஒருவனுக்கு உள்ளத்தில் பயமில்லை. அவனது வார்த்தைகள் அழகாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவை உண்மையாக இருந்தால் போதும். உண்மை என்பது ஒரு பயணமல்ல, அது வாழ்வியல் மையம். இதுவே நம் வாழ்க்கை பாடமாக எடுக்க வேண்டிய விடயம். உண்மை என்பது ஒரு பயணமல்ல, அது வாழ்வியல் மையம். உண்மையை பேசி வாழுங்கள், அது நமக்கு நிம்மதியும் மதிப்பும் தரும். உண்மை பேசுவோன் தோற்க மாட்டான். இந்த வீடியோவில் புத்தரின் வாழ்வியல் போதனையுடன் ஒரு ஆழ்ந்த வாழ்க்கை பாடத்தை பகிர்கிறோம். உண்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறிய நினைவூட்டல் மட்டுமே. உண்மை என்பது ஒரு பயணமல்ல, அது வாழ்வியல் மையம். உண்மையை பேசி வாழுங்கள், அது நமக்கு நிம்மதியும் மதிப்பும் தரும். புத்தரின் வாழ்வியல் போதனையுடன் வாழ பழகுங்கள், நீங்களும் வாழ்க்கையை உணர்வீர்கள். உங்கள் மன அமைதிக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்குமா? பகிருங்கள் நண்பர்களுடன். வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.